Welcome to My Easy Samayal. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு சூப்பரான இந்த மழைக்கு நல்ல டேஸ்டான பெப்பர் மட்டன் பெப்பர் மட்டன் நல்ல ஜூஸியாக சாஃப்டாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான பெப்பர் மட்டன் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்கிறது. இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு அரை கிலோ மட்டன் வந்து குக்கரில் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள், ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு ஜாரில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு. பெப்பர் ஃப்ரைன்றதுனால பெப்பர் மட்டும் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, இது இவ்வளோத்தையும் நம்ம நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் ஒரு பாதி தக்காளி தான் இதில் சேர்க்க போகிறேன். அந்த தக்காளியை கட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்குள்ளே இந்த வெங்காயம் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். கருவேப்பிலை வெங்காயம் எல்லாம் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இந்த பாதி தக்காளி கட் பண்ணி வச்சுட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக தக்காளி சேர்த்திங்கன்னா புளிப்பு வந்துடும். அதனால் பாதி தக்காளி போதும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு, ஏற்கனவே நம்ம மட்டனில் உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் நான் உப்பு சேர்த்துருக்குறேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகணுன்ற அவசியம் இல்லை, சும்மா லேசாக வதக்கி விட்டால் போதும். இதை வதக்கி விட்டுட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே அந்த தக்காளி எல்லாமே சேர்த்து வதக்குறப்போ எல்லாமே சேர்ந்து வதங்கிடும் நல்லா.
பாருங்கள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கி விடலாம். இப்போ வந்து நான் வீட்டில் செஞ்சுருக்கிற மிளகாத்தூள் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டில் வீட்டில் செஞ்சுருக்கிற மிளகாத்தூள் இல்லைனாக்கா நீங்கள் ரெட் சில்லி பவுடர் இல்லைன்னா கடைத்தூள் ஏதாவது நீங்கள் சேர்த்துக்கலாம். காரம் வேணும்னா மிளகுத்தூள் கம்மியாக இருந்துச்சுன்னா, இல்லைன்னா உங்களுக்கு அந்த பெப்பர் காரமே போதும். நான் வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து வேக வச்சு வச்சுருக்கிற மட்டன் வந்து இதில் சேர்த்துக்கலாம். அந்த வேக வச்சு வச்ச மட்டன் தண் சூப் இருக்குது இல்லைங்களா, அதை அதையவே நான் இதில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் உப்பு காரம் எல்லாம் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு ஏதாவது ஒன்று கம்மி இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம் இன்னும் கொஞ்சம். பாருங்கள், நல்லா வத்துது, நல்லா வத்தி வருது தண்ணி. இன்னும் கொஞ்சம் கூட இது சுக்கான்றதுனால நல்லா வத்தி வரணும். கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக வைக்கலாம். பாருங்கள், நல்லா சுண்டிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கூட சுண்டி வந்தப்புறம் நம்ம இறக்கிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனப்புறம் இப்போ பாருங்கள், மேலே எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு, நல்லா சுண்டி வந்துருச்சு. நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா பெரட்டி எடுத்துட வேண்டியது தான். சூப்பரான பெப்பர் மட்டன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம் சுட சுட. இது வந்து ரசம் சாதத்துக்கும் பருப்பு சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். வெறும் பருப்பு தண்ணி, வெறும் காஞ்ச மிளகா போட்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு நீங்கள் பருப்பு தால் வேக வச்சுட்டு இதை சைடில் வச்சிங்கன்னா சூப்பராக இறங்கிடும். ரொம்ப சூப்பரான மட்டன் பெப்பர் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சர்வ் பண்ணுங்கள். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல ஜூஸியான நல்ல சாஃப்டாக வெந்திருக்கு மட்டன்னு, நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி. இன்னொரு ரெசிபியில் பார்க்கலாம். Thank you.